பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா பரிசு தொகையோட அவர் வாங்கின சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தபடியே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னராகவும் தேர்வாகி இருக்கிறாரு. அவருக்கு பரிசு தொகையாக பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வின்னர் ட்ராஃபியோட நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா பரிசு தொகையாக வழங்கப்பட்டிருக்குது. மேலும் நூறு நாட்களுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு ஃபைனலிஸ்ட் ஆகி கோப்பையை வென்ற முத்துக்குமரன் வாங்கின சம்பளம் குறித்த டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதன்படி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அப்படிங்கிற கணக்கில் அவர் நூற்றி ஐந்து நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கிறாரு. ஸோ அதனால் அவருக்கு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா சம்பளமாக வழங்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த வெற்றியாளருக்கான சம்பளம் நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் இந்த பத்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தோட சேர்த்தோம் அப்படின்னா மொத்தமாக ஐம்பத்தி ஒரு லட்சம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவருடைய பிக் பாஸ் சம்பளமாக வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.